நண்பர்களே, இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்க பண்ணையில் இருக்கக்கூடிய டே ஓல்டு சிக்கு கிளிமூக்கு விசிறிவால். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஃபாதர் சேவலை, இதுதான் ஃபாதரு. இது வந்து நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய இன்னொரு பட்டா சேவல். இப்போ தான் ப்ரீடிங் போட போகிறேன். அடுத்து ப்ரீடிங் போட போகிற இந்த பொன்றக்கீரி சேவல் தான் இது. வெள்ளையில் பொன்றக்கீரியில் வரும் இது. இது வந்து பொன்ற மயில். ஆக்சுவலாக ரெண்டு சேவல் இப்போ பண்ணையில் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இன்னும் இது மாதிரி ஒரு நாலஞ்சு சேவல் நம்ம கையில் இருக்குது. எல்லாமே ப்ரீடிங்கில் தான் நம்ம வச்சுருக்கோம். ப்ளஸ் கட்டுத்தறி. இப்போ இந்த சேவலில் பார்த்தீங்கன்னா அடுத்து விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. இந்த பொன்ற மயில் வால் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு அடி வருங்க. சரிங்களா? இப்போயும் ரெண்டு அடி வால் இருக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாமல் நம்ம பண்ணையில் வந்து ஃபீமேல்ஸு, சின்ன சிக்ஸு இது மாதிரி நிறைய இருக்குது. இப்போ டே ஓல்டு சிக்கு இன்றைக்கி பொரிச்ச கொஞ்சம் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இதில் ஒம்பது சிக்கு இருக்குது. இப்போ இந்த சேவலுக்கு ப்ளஸ் இன்னொரு மயில் சேவல், ஒரு நூலால் மூணு சேவலுக்கு இறங்கின குஞ்சுக்கு தான் நீங்கள் பார்க்குறது. ஓகேங்களா? கிளிமூக்கு விசிறிவால் கோழி குஞ்சுகள். நம்ம இந்த கிளிமூக்கு விசிறிவால் கோழி குஞ்சு பண்ண ஆரம்பித்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. பதினஞ்சு வருஷமாக நம்ம சேல் பண்ணிட்டு வரோம். முத முத நம்ம வந்து சேல் பண்ண ஆரம்பித்து ஓஎல்எக்ஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஒரு ஆப்பு, அதில் தான் நம்ம போட்டு ஆன்லைனில் ஆரம்பித்தோம். அதில் சேல் பண்ணி அப்புறம் வாட்ஸ்அப்பில் சேல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்புக் வழியில் வந்து போஸ்டெல்லாம் போட்டு நிறைய சேல் பண்ணோம். குரூப்பெல்லாம் ஆரம்பித்து பண்ணோம். அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் யூடியூப் சேனல் ஆரம்பித்து பண்ணோம். இப்போ இன்ஸ்டாகிராம் வரைக்கும் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஓ, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், Prakash Integrated Farm கிளிமூக்கு சேவல்னு அடித்தாலே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் நார்மலாக கிளிமூக்கு சேவல்னு சொல்லி தமிழில் டைப் பண்ணாலே நம்ம வீடியோஸ் வந்துருங்க. நீங்கள் பெருசாக என் பேரை தான் போடணும்னு அவசியம் இல்லை. Prakash Integrated Farm நம்ம சேனல் பேர். அது இல்லாமல் நம்ம யூடியூப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கு மேலே அப்லோடு பண்ணியிருக்கோம். கிளிமூக்கு சேவல் வளர்ப்பு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் அதையும் போய் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது கொடுப்போங்க. ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட கோழி ஏதாச்சும் குஞ்சு பொரிச்சிருந்துச்சுன்னா அதில் சேர்த்து வளர்க்குற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறனா நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஏன்னா இப்போதைக்கு நம்ம கோழியோடு கொடுக்க முடியாது. குஞ்சுகள் மட்டும் வேணால் பிரித்து உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் டூ டேஸில் நீங்கள் எடுத்தால் தான் இதை கொடுக்க முடியும். அதுக்கு மேலே பார்த்தோன்னா சிக்ஸ் வந்து கோழியோட சேர்க்காது. அப்புறம் அடுத்த பேட்ச் சிக்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். Two months three months chicks வேணால் அவைலபிள் இருக்குது. நல்ல தெளிவான ஒரிஜினல் குவாலிட்டியில் இருக்குங்க, எடுத்துக்கலாம். பின் ஸோ இந்த வீடியோ பொறுத்தளவுக்கு இதுதான் உங்களுக்கு நான் விஷயம். அதாவது சிக்ஸ் நமக்கு ஒன் டேலேருந்து டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் கிடைக்கும். பட்டாவில் ஒரு பட்டா சேவல் வந்து ஒரு கடுக்கா பண்ணுறதுல வச்சுருக்கீங்க. நல்ல உச்சிப்பூவில் நல்ல தெளிவான டெம்பர் டெயிலில் வரக்கூடிய ஒரு சேவல் ரெடியாக இருக்குது. அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். சிக்ஸ் எடுக்கணும் எடுத்துக்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் கோயிலூர். கோயிலூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து உள்ள வில்லேஜுக்குள்ளே தோட்டத்துக்கு வரணும். அது வந்து நீங்கள் எனக்கு வரும்போது கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வாட்ஸ்அப்லேயே கூட அனுப்பிச்சிடுவேன். நம்மளோட வீட்டோட லொக்கேஷன் அனுப்பிச்சிடுவேன். வீட்டிலேருந்து நான் உங்களை கூப்பிட்டு வந்துடுவேன். வீட்டிலேருந்து தோட்டம் பக்கம் தான், ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும். ஸோ அப்படி கூப்பிட்டு வந்துடுவேன்.
பண்ணையில் வந்து இப்போ இங்கே நீங்கள் வாங்கும்போது நம்ம என்னென்ன உங்களுக்கு விஷயங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம்னா, நீங்கள் வந்து நம்ம பண்ணையை பார்க்கும்போது எப்படியெல்லாம் நம்ம வளர்த்துட்ருக்கோம், எந்த மாதிரி வளர்க்குறோம் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் லைவாக பார்க்க முடியும் கிளிமூக்கு கோழியில். அடுத்து கிளிமூக்கு கோழியில் விற்பனை வாய்ப்புகள் நான் எப்படி பண்ணுறேன், எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். வளர்ப்பு முறைகள், நோய் தடுப்பு முறைகள் நீங்கள் விரும்புனா நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான விஷயங்களை நம்ம வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்போம். கிளிமூக்கு கோழி சம்மந்தப்பட்ட எந்த விஷயம்னாலும் நம்ம தெளிவாகவே சொல்லிடுவோங்க. வாங்கிக்கலாங்க நீங்கள் பார்த்து. நன்றி, வணக்கம். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Prakash Integrated Farm. நன்றி.